சார் சைட் பாருங்கள், இது திண்டிவனம் டு செஞ்சி பைபாஸ். இது திண்டிவனம், இது செஞ்சி பைபாஸு. கவர்மெண்ட் ஸ்கூலுங்க இது. ஓகேங்களா? தீவனூர் கவர்மெண்ட் ஸ்கூலு, திண்டிவனம் செஞ்சி பைபாஸில். அங்கேருந்து ஒரு 100 மீட்டர்ஸில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு நம்மளுக்கு 50 சென்ட் கொடுத்துட்றாங்க.
இல்லை இல்லை முப்பது.
ஸ்கூல் மொத்தம் 50 சென்ட்டு டோட்டலு.
ஹலோ, எங்கேண்ணா இருக்கீங்க?
இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30 சென்ட் மட்டும் பிரித்து கொடுத்துட்றாங்க. ஓகேங்களா? இங்கே பாருங்கள், காலியாக இருக்குது இல்லைங்களா? இந்த காம்பவுண்ட் வால்லேருந்து நம்ம பார்க்குற இந்த கல் நடாமல் இருக்குது, அது பார்த்தீங்கன்னா 50 சென்ட்டுங்க. 50 சென்ட்டில் நமக்கு 30 சென்ட் மட்டும் பிரித்து கொடுத்துறாங்க. இதாங்க பைபாஸ் ஆன் ரோடுங்க, திண்டிவனம் டு செஞ்சி பைபாஸு. அதுலேருந்து இன்னும் 50 அடி கூட இருக்குது, உள்ள 50 மீட்டர் தான் வரும். 100 மீட்டர் கூட இல்லை, நடந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் ஒரு 50 சென்ட் இருக்குது ஆன் ரோட்டில். 30 சென்ட் மட்டும் பிரித்து கொடுத்துட்றாங்க. ரேட் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்டோட விலை 3.5 லட்ச ரூபா சொல்கிறாங்க, பேசலாங்க. இங்கெல்லாம் அந்த ரேட்டு தான் போகுது. இந்த தீவனூர் ஜங்ஷன்லலாம் பார்த்தீங்கன்னா சென்டு 5 லட்சம் 6 லட்சம் அந்த மாதிரி போகுது 4 மூலை ரோட்டில்.
பக்கத்துலேயே சிப்காட் வேறு இருக்குது.
இங்கே நியர்பையில்
சிப்காட் இருக்குது ஒரு 5 கிலோமீட்டர்.
ஒரு 5 கிலோமீட்டரில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு திண்டிவனம் போகிற ரோட்டில் சிப்காட் வந்துடுச்சுங்க. நியர்பை இங்கேருந்து கரெக்டாக நம்ம சைட்லேருந்து 5 கிலோமீட்டரில் இண்டஸ்ட்ரியல் ஏரியா சிப்காட் வந்துச்சு. ஸோ அதனால் இந்த ரேட் சொல்கிறாங்க. சென்டு 3.5 லட்ச ரூபா சொல்கிறாங்க, பேசலாங்க.